ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
சந்தன அபிஷேக பிரியனே.
சரணமையப்பா.
சுவாமி சபரிகிரி சாஸ்தாவும் எங்கே எங்கே!
சபரிகிரி சாஸ்தாவும் எங்கே எங்கே!
சாஸ்தாவும் எங்கே அந்த சபரிகிரி சாஸ்தாவும் எங்கே எங்கே!
அந்த சபரிகிரி சாஸ்தாவும் எங்கே எங்கே!
அந்த சபரிமலை போனா தெரியும் அங்கே அங்கே.
அந்த சபரிமலை போன தெய்வம் அங்கே அங்கே.
அந்த சபரிமலை போனா தெரியும் அங்கே அங்கே.
அந்த சபரிமலை போன தெய்வம் அங்கே அங்கே.
சபரிகிரி சாஸ்தாவும் எங்கே எங்கே!
சபரிகிரி சாஸ்தாவும் எங்கே எங்கே!
அந்த சபரிமலை போனா தெரியும் அங்கே அங்கே.
அந்த சபரிகிரி போன தெய்வம் அங்கே அங்கே.
படி 18 எங்கே எங்கே!
படி 18 எங்கே எங்கே!
அந்த படி 18 எங்கே எங்கே!
அந்த படி 18 எங்கே எங்கே!
அந்த சன்னதிக்கு போனா தெரியும் அங்கே அங்கே.
அந்த சன்னதிக்கு போன தெய்வம் அங்கே அங்கே.
ஐயனே சபரிகிரி அப்பனே சபரிகிரி
ஐயன் சபரி
அப்பனே சபரி ஐயனே சபரிகிரி அப்பனே சபரிகிரி.
ஐயனே சபரிகிரி அப்பனே சபரிகிரி.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா கண்டு ஐயா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாரப்பா.
ஐயனாரு வாழும் இடம் எங்கே எங்கே!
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 அந்த அரியங்காவு போனா தெரியும் அங்கே அங்கே.
அந்த அரியங்காவு போன தெய்வம் அங்கே அங்கே.
சபரிகிரி சா ஐயப்பா சாந்த சுரூபா ஐயப்பா.
சபரிகிரி ஐயப்பா சாந்த சொரூபா ஐயப்பா.
சபரிகிரி சா ஐயப்பா சாந்த சுரூபா ஐயப்பா.
சபரிகிரி ஐயப்பா சாந்த சொரூபா ஐயப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாரப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாரப்பா.
வேட்டைக்கொரு பிரியனும் எங்கே எங்கே!
வேட்டை துள்ளல் பிரியனும் எங்கே எங்கே!
வேட்டைக்கொரு பிரியனும் எங்கே எங்கே!
வேட்டை துள்ளல் பிரியனும் எங்கே எங்கே!
அந்த எருமேலி போனா தெரியும் அங்கே அங்கே.
அந்த போன தெய்வம் அங்கே அங்கே.
வேதர்நாதா ஐயப்பா வேண்டியத தாரப்பா.
ஐயப்பா வேண்டிய தாரப்பா.
வேதர்நாதா ஐயப்பா வேண்டியத தாரப்பா.
ஐயப்பா வேண்டியத தாரப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாரப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாரப்பா.
ஸ்ரீராமர் பாதம் அது எங்கே எங்கே?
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 அந்த பம்பா நதி போனா தெரியும் அங்கே அங்கே.
மகாநதி போன தெய்வம் அங்கே அங்கே.
அந்த பம்பா நதி போனா தெரியும் அங்கே அங்கே.
அந்த பம்பா நதி போன தெய்வம் அங்கே அங்கே.
சபரிகிரிசா ஐயப்பா சாந்த சுரூபா ஐயப்பா.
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 சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாரப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாரப்பா.
மஞ்சமாதா கோவில் அது எங்கே எங்கே?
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 அந்த சன்னதிக்கு போனா தெரியும் அங்கே அங்கே.
சன்னதிக்கு போன தெய்வம் அங்கே அங்கே.
அந்த சன்னதிக்கு போனா தெரியும் அங்கே அங்கே.
சன்னதிக்கு போன தெய்வம் அங்கே அங்கே.
சபரிகிரிசா ஐயப்பா சாந்த சுரூபா ஐயப்பா.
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 சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாரப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாரப்பா.
கொடிமரம் தெரிவது எங்கே எங்கே?
கொடி மரம் தெரிவது எங்கே எங்கே?
கொடிமரம் தெரிவது எங்கே எங்கே?
கொடி மரம் தெரிவது எங்கே எங்கே?
தங்க கொடிமரம் தெரிவது எங்கே எங்கே?
கொடி மரம் தெரிவது எங்கே எங்கே?
தங்க கோவிலுக்கு போனா தெரியும் அங்கே அங்கே.
தங்க கோவிலுக்கு போன தெய்வம் அங்கே அங்கே.
தங்க கோவிலுக்கு போனா தெரியும் அங்கே அங்கே.
தங்க கோவிலுக்கு போன தெய்வம் அங்கே அங்கே.
ஐயனே சபரிகிரி அப்பனே சபரிகிரி.
ஐயன் சபரி.
அப்பனே சபரி ஐயனே சபரிகிரி அப்பனே சபரிகிரி.
ஐயனே சபரிகிரி அப்பனே சபரிகிரி.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாரப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூறி பாரப்பா.
கோடி கோடி அர்ச்சனைகள் எங்கே எங்கே.
ஓடி ஓடி வந்த தெய்வம் அங்கே எங்கே.
அங்க கோடி கோடி அர்ச்சனைகள் எங்கே எங்கே.
ஓடி ஓடி அத்தனைகள் எங்கே எங்கே.
அங்க சபரிமலை போனா தெரியும் அங்கே அங்கே.
அந்த சபரிமலை போன தெய்வம் அங்கே அங்கே.
அந்த சபரிமலை போனா தெரியும் அங்கே அங்கே.
அந்த சபரிமலை போன தெய்வம் அங்கே அங்கே.
கேதார்நாதா ஐயப்பா வேண்டியத தாரப்பா.
வேதநாதா ஐயப்பா வேண்டியதை தாரப்பா.
கேதார்நாதா ஐயப்பா வேண்டியத தாரப்பா.
வேதநாதா ஐயப்பா வேண்டியதை தாரப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கோரி பாரப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கோபி பாரப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கோரி பாரப்பா.
எல்லாரும் சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கோரி பாரப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கூவி பாடப்பா.
சுவாமியே ஐயப்பா சரணம் கோரி பாரப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.